மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயமென்ன என்னவோ
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க.
பிள்ளைகள் போலாகிறாய்.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அழகான ஐம்பொன் ஆரம், டாலர் செயின், கம்மல் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப க்யூட்டான இந்த ஐம்பொன் ஜிமிக்கி தான். நிறைய பேர் வந்து கிட்ஸ்லேருந்து எல்லாருமே போட்டுக்கிற மாதிரி சின்ன சின்ன ஜிமிக்கி காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னில் இருக்கக்கூடிய இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். ஜிமிக்கி போர்ஷன்லேயும் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்குது பாருங்கள். மேலேயும் உங்களுக்கு செவன் ஸ்டோன் மாடலில் கம்மல் இருக்கும். அவ்வளோ அழகான குவாலிட்டியில் அப்படியே கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். ஸ்கூல் கோயிங் ஏஜில் இருக்கவங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப அழகாக சூட் ஆகும். ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கம்மல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு புக் ஆகிடும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. முடியாதவங்க கண்டிப்பாக கார்னரில் பாருங்கள், F B one F B two number போட்டிருப்பேன். அதுதான் அந்தந்த நகைக்கான நம்பர். அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான ஐம்பொன் ஆரம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. இந்த செயின் போர்ஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து இன்ச் இருக்கும். பக்கத்தில் உங்களுக்கு நான் ஸ்கேல் வச்சு காமிச்சிருக்கேன். இந்த டிசைன் பாருங்கள், பென்டன் டிசைன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு மயில்கள் வந்து எதிர்க்க எதிர்க்க பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். செயின் போர்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து நைட் டைம் ஃபங்க்ஷன் பார்ட்டிஸ்க்கு நீங்கள் வந்து டிசைனர் சாரீஸ் கட்டும்போது போட்டாலும் அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் நல்ல ஒரு டார்க் கலரில் ஒரு சில்க் சாரீ கட்டினாலும் போட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். தொடர்ந்து வர வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு இந்த மாதிரியான வெட்டிங் ஆரம் கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வெட்டிங் கலெக்ஷனில் நீங்கள் இந்த மாதிரி ஹாரம்லாம் நீங்கள் போடும்போது பார்க்குறதுக்கு அந்த லுக்கே வந்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. நிறைய பேர் அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் அனுப்பும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான ஹாரம் காமிச்சிட்டு இருக்கேன். இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட இரநூறு ஸ்டோன்ஸ்க்கு மேலேயே இருக்குது. சூப்பரான இந்த ஐம்பது ஹாரம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே பார்த்துருக்கிறது ஒரு சூப்பர் க்யூட்டான ஒரு ஐம்பொன் கம்மல். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோ எடுக்கும்போது அப்படி ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே உங்களுக்கு அந்த ஃபுல்லாக ரூபி ஸ்டோன் வாக்கு வந்துட்டு சுற்றி அரும்பு மாதிரி டிசைன் வரும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அது ஆடுது. அது உங்களுக்கு அழகாக கனெக்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். கீழே ஸ்டோன் ஒர்க்கு, அதுக்கு கீழே உங்களுக்கு அந்த ஜால்ரா வரும். எவ்வளோ அழகான ஒரு வேலைப்பாடு இருக்கக்கூடிய கம்மல். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த லுக்கே வந்து தனியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செமி க்ளோஸில் இருக்குது பாருங்கள். சூப்பரான இந்த குவாலிட்டி இயரிங் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபாய் தான். இதில் வந்து மூணு கலர்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அதே வந்து க்ரீன் கலரில் இருக்குது. இத்தனை அழகான ஒரு ஐம்பொன் கம்மல்கள் உங்களுக்கு இவ்வளோ கலர்ஸில் கிடைக்கும்போது, இவ்வளோ குறைந்த விலையில் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு மூணு கலர்ஸ் வாங்கி வச்சுட்டிங்கன்னா அழகாக மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் ஆகும் உங்களுக்கு. சுடிதார் போட்டாலும் சரி, சாரி கட்டினாலும், ஹாஃப் சாரி எது போட்டாலுமே ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஐம்பொன்னில் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கார்னரில் பாருங்கள், எஃபி ஃபோர்னு போட்டிருக்கேன். அதுதான் அந்த நகைக்கான நம்பர். அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது செம்ம க்யூட்டான ஒரு கலருங்க. அவ்வளோ அழகான ஒரு லாவெண்டர் கலரில் இருக்குது இந்த கம்மல். இந்த கலர் ஸ்டோன்ஸில் ஜென்ரலாக உங்களுக்கு வந்து நகைகள் கிடைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து கோல்டில் வாங்க போனால் எவ்வளோ லட்சம் ஆகும்னு இப்போ தெரியும் உங்களுக்கு. ஸ்டோன் வச்ச மாதிரி கோல்டில் வாங்குறதுக்கும் நம்ம ரொம்பவே யோசிப்போம். அந்த ஆசை நிறைவேற்றிக்கிறதுக்காக தான் இவ்வளோ அழகான ஐம்பொன் கம்மல்கள்.
ஸோ மூணு கலர் காமிச்சிருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் ஒரு காம்போ ஆஃபரும் கொடுத்துருக்கேன். மூணு கலர்லையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு ஒரு கம்மல் எடுக்க போனீங்கன்னா இரநூத்தி ரூபாய் ஆகும். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணி நீங்கள் மூணு கம்மலாவும் நீங்கள் காம்போ ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால்ஸ் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியாது. அட்டன் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஏதாவது பேசணுன்னா கூட கண்டிப்பாக ஆடியோ போடுங்க, நான் கேட்டுட்டு ரிப்ளை பண்ணுறேன். இந்த கஜலட்சுமி ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியான ஒரு டாலர். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ஸ்டோன்ஸ் இருக்குது. எவ்வளோ நெருக்கமாக எவ்வளோ அழகான கட் ஒர்க்ஸோடு இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலுமே உங்களுக்கு அழகாக இது கஜலட்சுமின்னு சூப்பராக தெரியும். லக்ஷ்மி கீழே அழகாக ஒரு சின்ன தாமரை, ரெண்டு பக்கமும் யானைகள் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர். கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் டாலர். இது வந்து நான் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இந்த செயின் டிசைன் பாருங்கள். சூப்பரான இந்த ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு தாமரை டாலர். இந்த ஐம்பொன் தாமரை டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கோத்திருக்கேன். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாலர் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னில் இருக்கும். Chains வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் Chains வாங்கினாலுமே செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் இருக்காது. இந்த செயினோட குவாலிட்டி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மக்கிட்ட வாங்குற Chains எல்லாமே ஃபுல்லி மைக்ரோ பிளேட்டட் அண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்லி மேனுஃபேக்சர்ட் Chains. இந்த ஸ்டோன் பேட்டர்ன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸ்லேயே டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸில் இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸில் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த அழகான ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டில் பார்க்கக்கூடிய அதே டாலர் செயினோட அப்படியே ரெப்ளிகா தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டோன் குவாலிட்டிஸ்லாம் அப்படியே உங்களுக்கு கோல்டில் வைக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் இது. அழகான ஒரு ஹார்ட் ஷேப்பில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வந்துட்டு மிடில் மட்டும் நல்ல ஒரு பெரிய ஒரு எமரால்டு ஸ்டோன் வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் கோபி செயின் மாடலில் தான் கோத்திருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கிஃப்ட்டாக வாங்கி கொடுக்கறதுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். இதெல்லாம் எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் போடலாம். ஃபேன்சி டைப்பில் ஹாஃப் சாரீஸ் லெஹங்கா போடும்போது கூட இந்த மாதிரியான டாலர் செயின்ஸ்லாம் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய ஐம்பொன் டாலர் செயினுமே இதுக்கு முன்னாடி பார்த்தா ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர் தான். அழகாக கீழே ஒரு சிங்கிள் ஸ்டோன் தொங்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூங்க, ஒரு ராயல் ப்ளூ கலர் ஸ்டோன் அது. அந்த ப்ளூ ஸ்டோன் ஹைலைட் பண்ணுற மாதிரி மேலேயும் கீழே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் பாக்கும் இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு twenty four inches S button செயினில் தான் கோத்திருக்கேன். இதே செயின் நீங்கள் வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு மேலே வந்து ஒரு ஐம்பது ரூபாய் தான் ஆகும். எத்தனை அழகான கலர்ஸில் இருக்குது பாருங்கள். Emerald colour, royal blue, yellow sapphire, light ப்ளூன்ட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா பெண்கள்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு சூப்பரான கலெக்ஷனே சொல்லலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பர் அட்ராக்டிவான ஒரு கஜலட்சுமி டாலர். இது பார்த்தீங்கன்னா நல்லா மூணு விரலுக்கு மேலேயே கொஞ்சம் இருக்கும். இது நல்லா உங்களுக்கு ரெண்டு யானைகள் வந்து தும்பிக்கை அழகாக வளைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். தாமரைக்கு கீழே அழகாக உங்களுக்கு டபுள் லேயரில் ஸ்டோன்ஸ் வந்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங் இருக்குது. இது ப்ரொஃபைல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலிங் அழகாக இருக்கும். மகாலட்சுமி அதுக்கு மேலே அழகாக கிரீடம்லாம் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கஜலட்சுமி டாலர். இது வந்து நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இரநூறு ஸ்டோன்ஸ் இருக்குது இதில். ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், டாலர் செயின் அடிக்கடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோவில் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய நகைன்னா அது இதுதான். ரொம்ப அழகான ஒரு திலகம் டிசைனில் ஸ்டோன் வரக்கூடிய ஒரு ஐம்பொன் அட்டிகை. இதெல்லாம் நீங்கள் ஷாப்பில் போய் வாங்க போனால் விலை அதிகமாக இருக்கும். நாங்கள் ஆன்லைனில் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ குறைந்த விலையில் கொடுக்க முடியுது. நிறைய பேர் செயின் பேட்டர்ன் அட்டிகை கேட்டிருக்கீங்க. அதனால தான் இது பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இந்த வாட்டி வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதோட வேலைப்பாடுகள் பார்க்கும்போதே தெரியும், இவ்வளோ அழகான வேலைப்பாடுகள், இவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய அட்டிகை வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் போட்டிருக்கேன். இதிலே பாருங்கள் ரெண்டு மாடல் இருக்குது. அதில் வந்து ஸ்டோன் வந்து உங்களுக்கு திலகம் பேட்டர்னில் இருக்கும். இதில் வந்து அப்படியே ஒரு செவ்வகம் மாடலில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு அட்டிகை போட்டு ஒரு டாலர் செயின் போட்டிங்கனாலே போதும், ரொம்ப அழகான ஒரு எலகண்ட் லுக் வந்துடும். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஓம் வேல் மயில் இருக்க மாதிரியான டாலர் தான். இந்த ஐம்பொன் டாலர் நான் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் கோத்திருக்கேன். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மயில் வந்து உங்களுக்கு அப்படியே தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரி அந்த தோகைக்குள்ளேயே உங்களுக்கு ஓம் வேல் எல்லாமே வந்துடும். அவ்வளோ அழகான ஒரு டிசைன் பேட்டர்னுங்க. இவ்வளோ சூப்பரான இந்த ஐம்பொன் டாலர் இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் தான். இது வந்து எல்லாரும் நிறைய பேர் கேட்கறதுனால தான் நான் எப்பவுமே இது பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்லேயே போட்டிருப்பேன். இதே செயின் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் வேணும்னா ஆயிரத்தி இருபது ரூபாய் ஆகும். அதாவது மேலே ஒரு ஐம்பது ரூபாய் தான் ஆகும். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் காசை கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி உங்களுக்கு எப்போவுமே இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் கம்மல், வளையல், டாலர் செயின், ஆரம்னு ஒரு செட்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக லாங் டிஸ்டன்ஸில் எந்த ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஃபெஸ்டிவலுக்குலாம் சூப்பராக நீங்கள் போட்டு போயிட்டு வரலாம். ரொம்ப சேஃபாகவும் போயிட்டு வரலாம். அதுக்காக தான் இவ்வளோ அழகழகான ஐம்பொன் நகைகள். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த ஐம்பது டாலர் செயின் ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டு ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அகைன் ரீஸ்டாக் பண்ணதால உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரீஸ்டாக் பண்ண அப்புறம் சொல்லுங்கன்ட்டு. நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துட்டு நடுவில் மட்டும் மகாலட்சுமி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் கோத்திருக்கேன். செயின் டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலர் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். இவ்வளோ அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் இந்த செயின் எல்லாமே சேர்த்து எட்நூற்றி ஐம்பது ரூபாய் தான். இதே செயின் வந்து உங்களுக்கு முப்பது இன்ச்சில் மாற்றி கொடுக்கணும்னா உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்த்துட்டு உடனே வாங்க முடியும். ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணிட்டு தான் கொடுக்க முடியும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.